வயநாடு ஆகஸ்ட் ஒன்று. கேரளாவில் நெஞ்சை உருக்கும் சோகம். தோண்ட தோண்ட மனித உடல்கள். நிலச்சரிவு பலி இருநூற்றி ஐம்பத்தி ஆறாக உயர்வு. ஒம்பது தமிழர்கள் உயிரிழப்பு. மழையால் மீட்பு பணியில் தொய்வு. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கிய பொதுமக்கள் இராணுவ வீரர்களால் மீட்கப்பட்டு வருகிறார்கள். கொட்டும் மழையில் கை குழந்தையுடன் மீட்ட பெண்ணை வீரர்கள் பத்திரமாக அழைத்து வந்த காட்சி. ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு இது. ஆனால் மத்திய அரசாங்கம் வந்து இருபத்தி மூணாம் தேதியே வந்து இதை பற்றி வந்து அவங்க தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கேரள அரசாங்கம் வந்து, மாநில அரசாங்கம் எல்லாமே அப்படித்தானங்க. மத்திய அரசாங்கம் சொல்கிறது எப்போ கேட்குது பாருங்கள். சென்னை கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கோவையில் ஒன்பதாம் தேதி தொடக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. கவர்னர் பதவி நீட்டிப்பு விவகாரம், நான் ஜனாதிபதியும் இல்லை பிரதமரும் இல்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில். சென்னை கொளத்தூரில் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நிருபர்கள் கேரளாவுக்கு தமிழ்நாடு சார்பில் செய்யப்பட்டு வரும் உதவிகள் குறித்து கேட்டனர். இதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் அளித்து கூறியதாவது: நான் கேரள முதல் மந்திரியிடம் பேசினேன். சேதாரத்தை இன்னும் கணக்கெடுக்க முடியவில்லை என்றும் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் கூறினார். தமிழ்நாடு அரசின் சார்பாக எந்த உதவிகளும் செய்கிறோம் என்று சொல்லி இருக்கிறோம். இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில் மருத்துவ குழு அனுப்பி இருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் வயநாடு நிலச்சரிவு ஏழு நாட்களுக்கு முன்பே கேரளாவை எச்சரித்தோம், மத்திய மந்திரி அமித்ஷா தகவல். அமித்ஷாவின் குற்றச்சாட்டை மறுத்த பினராயி விஜயன் வயநாடு பேரிடர் குறித்து முன்கூட்டியே எச்சரித்ததாகவும் ஆனால் மாநில அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா முன்வைத்த குற்றச்சாட்டை கேரள முதல் மந்திரி பினராயி விஜயன் மறுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், வயநாடு மாவட்டத்தில் மழை தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு எச்சரிக்கையை மட்டுமே விடுத்தது. ஆனால் அங்கு ஐநூறு மில்லிமீட்டர் மழை பெய்து உள்ளது. இது இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்ததை விட மிக மிக அதிகமாக இருந்தது. செவ்வாய்க்கிழமை காலை நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகுதான் மாவட்டத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. குற்றம் சாட்டுவதற்கான நேரம் இது அல்ல. அதே சமயம் உள்துறை மந்திரி அமித்ஷாவின் கருத்துக்களை நான் விரோதமான முறையில் எடுத்துக்கொள்ளவில்லை என்றார். அன்பானவர்களே, மத்திய அரசே மாநில அரசே மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு என்பதை நீங்கள் உறுதி செய்தால் பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய பேரிடர் கூட தடுக்க முடியும். தமிழ் புதல்வன் திட்டம் கொளத்தூரில் பயனாளிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய போது எடுத்த படம். அருகில் அமைச்சர் சேகர் பாபு உள்ளார். சென்னை அதிமுக ஆட்சியின் போது அனுப்பிய உரிமை மீறல் நோட்டீஸுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக எம்எல்ஏக்கள் விளக்கம் அளிக்க வேண்டும், ஐகோர்ட் உத்தரவு. சென்னை வயநாடு நிலச்சரிவில் பலி. நீலகிரியை சேர்ந்த ஒரு குடும்பத்துக்கு ரூபாய் மூணு லட்சம் நிவாரணம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. சென்னை வயநாடு நிலச்சரிவு நிவாரண பணிகளுக்கு அதிமுக காங்கிரஸ் தலா ரூபாய் ஒரு கோடி நிதி உதவி. சென்னை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்த ரூபாய் ஐந்து கோடி நிதி கேரள முதல் மந்திரி பினராயி விஜயனிடம் ஒப்படைப்பு. அமைச்சர் ஏ வ. வேலு நேரில் வழங்கினார். மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பயிலும் மாணவிகள் வயநாடு நிலச்சரிவில் பலியானவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திய காட்சி. வயநாடு வயநாட்டில் நிலச்சரிவு. பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட உடல்கள். உருக்கமான தகவல்கள். புதுடெல்லி நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட ராகுல் காந்தி, பிரியங்கா இன்று வயநாடு பயணம். வயநாடு ஆகஸ்ட் ஒன்று. வயநாடு சென்ற கேரள பெண் மந்திரி விபத்தில் சிக்கினார்.
தமிழக தீயணைப்பு துறையின் இருபது வீரர்கள் பேரிடர் மேன்மை குழுவின் இருபது வீரர்கள் தங்களின் மீட்பு சாதனங்களுடன் வயநாடு செல்ல சென்னையில் இருந்து புறப்பட்ட போது எடுத்த படம். வயநாட்டில் நிவாரண முகாம்களில் மூவாயிரத்தி நூறு பேர் தஞ்சம், மீட்பு பணியில் தமிழக குழு. வயநாடு மண்ணில் புதைந்த உடல்களை கண்டறிய டெல்லியில் இருந்து மோப்பு நாய்கள் வருகை. மண்ணில் புதைந்த உடல்களை கண்டறிய மோப்ப நாய்களுடன் வந்துள்ள இராணுவத்தினர். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? நிபுணர்கள் கருத்து. வயநாடு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் அரசியலால் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு ஊர் தற்போது இயற்கை பேரழிவை சந்தித்ததன் மூலம் மீண்டும் பேசு பொருளாகி உள்ளது. இந்த முறை சோகச் செய்தியை உலகிற்கு தந்துள்ளது. நேற்று முன்தினம் அதிகாலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் பெரு வெள்ளம் காரணமாக இங்குள்ள முண்டகை, சூரல்மலை, மேப்பாடி பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்து பலியாகி உள்ளனர். பலர் மாயமாகி உள்ளனர். அவர்களை தேடும் பணியில் இராணுவத்தினரும் தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பேரழிவு ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பது குறித்து நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? நிபுணர்கள் கருத்து. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் சிறப்பு பேராசிரியர் ராமச்சந்திரன் கூறியதாவது: பொதுவாக மேற்கு மலைத்தொடர்ச்சி மலைப்பகுதிகள் செம்மண் நிறைந்த பகுதிகளாகவே இருக்கின்றன. அதுபோல் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட மலைப்பகுதியும் செம்மண் பகுதிகள் நிறைந்தவை. இந்த செம்மண் அடுக்குகளில் நில வறட்சியால் ஊற்றுக்கண்கள் நிறைந்திருக்கின்றன. இந்நிலையில் ஒரே நாளில் அடர் கருப்பு திரள் மேகக்கூட்டங்கள் இந்த பகுதியில் வந்து நின்று முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு அதிக கனமழை கொட்டி தீர்த்து விட்டது. அவ்வாறு கொட்டிய மழை செம்மண் பகுதிகளில் இருக்கும் ஊற்று கண்கள் வழியாக அடு பகுதி வரை சென்று குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு நீர் வெளியே வர முடியாமல் தடைபட்டு உள்ளது. இதனால் அங்குள்ள மண்ணில் ஈரப்பதம் அதிகரித்து அதன் இறுகல் தன்மையை இந்த தேங்கிய நீர் நிலச்சரிவை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த நிலச்சரிவு கன நொடியில் பேரழிவை கொடுத்துவிட்டது. மேம்படுத்துவது அவசியம். வயநாட்டில் கருப்பு நிறத்துடன் அடர் திரள் மேகக்கூட்டங்கள் வந்தது தொடர்பான முன் அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கவில்லை. அவ்வாறு தெரிவிக்கும் வகையில் வானிலை ஆய்வு மையத்தின் முன் அறிவிப்புகளை மேம்படுத்துவது அவசியம். அதேபோல் பேரிடர் சட்டத்தில் சில திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். பேரிடர் காலங்களில் அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் மட்டுமல்லாது அருகில் உள்ள கலெக்டர்களையும் சேர்க்க வேண்டும். மேலும் உள்ளாட்சிகளுக்கு இது போன்ற பேரிடர் நேரத்தில் அதிகாரம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? தவிர்க்க முடியாதது. சூழலியல் மற்றும் வன விலங்கியலுக்கான ஹியூம்ஸ் மையத்தின் இயக்குநர் சி கே விஷ்ணுதாஸ் கூறுகையில், முண்டக்கை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளின் போது நிலச்சரிவு ஏற்பட்டது. இப்போது மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற நிலச்சரிவுகள் தவிர்க்க முடியாதது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்துக்கு பிறகு வயநாடு மாவட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட சில பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு பதிவாகி வருகிறது. அதிகப்படியான மழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது என்கிறார். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? நிபுணர்கள் கருத்து. ஆரம்ப எச்சரிக்கை. விஐடி பல்கலைக்கழக பேரிடர் தடுப்பு மற்றும் மேலாண்மை துறை பேராசிரியர் கணபதி கூறுகையில், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, ஆரவல்லி மலை தொடர், வடமேற்கு வடகிழக்கு இமயமலை போன்ற பகுதிகளில் அதிக நிலச்சரிவை சந்திக்கும் பகுதிகளாக கணக்கிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நீலகிரி மாவட்டம் மற்றும் கேரள மாநிலம் போன்ற பகுதிகளில் அதிகமான நிலச்சரிவு ஏற்படும் பகுதியாக உள்ளது. நிலச்சரிவை தற்போது ஓரளவுக்கு கணிக்க முடியும். அதற்கான தொழில்நுட்பங்கள் வந்து உள்ளன. அதனை நிலச்சரிவு ஆரம்ப எச்சரிக்கை என்று அழைக்கிறோம். மிக துல்லியமாக கணக்கிட இன்னும் காலம் தேவைப்படும். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? நிபுணர்கள் கருத்து. தற்போது கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ளது குப்பை ஓட்டம் வகை ட்ரிப்ஸ் ப்ளோ டைப் வகையைச் சேர்ந்த நிலச்சரிவாகும். இந்த மாதிரி நிலச்சரிவுகள் ஆபத்துகளை அதிகமாக உண்டாக்குபவை. காரணம், அங்குள்ள அதிகப்படியான மரங்களை அகற்றுவதும் விதிமுறை மீறிய கட்டிட கட்டுமானங்களும் முக்கிய காரணமாகும். வயநாட்டில் நடந்த மிகப்பெரிய நிலநடுக்கத்தை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஊட்டி வால்பாறைக்கு ஆபத்தா? வயநாடு பகுதியில் கனமழை கொட்டியது போல தமிழக பகுதியான நீலகிரி மாவட்டம் ஊட்டி அவலாஞ்சியிலும் கோவை மாவட்டம் வால்பாறையிலும் கனமழை பெய்தது. இந்த கனமழையால் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டது போன்று ஊட்டி வால்பாறையிலும் நிலச்சரிவு ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பரவலான பேச்சு இருந்து வருகிறது. இது பற்றி பேராசிரியர் ராமச்சந்திரன் கூறுகையில், ஊட்டி, அவலாஞ்சி, வால்பாறையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான். இங்கும் தேயிலை அதிக அளவில் பயிரிடப்பட்டு உள்ளது. இதுவும் செம்மண் மலைப்பகுதியாகவே உள்ளன. இருப்பினும் நம்முடைய மலைப்பகுதியில் பாறைகளும் இருப்பதால் நிலச்சரிவு அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகள் அவசியமாக எடுப்பது நல்லது என்கிறார். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? நிபுணர்கள் கருத்து. நிலச்சரிவை தடுக்கும் முறைகள். நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படாமல் ஓரளவுக்கு தடுக்க முடியும். செயற்கையான முறையில் சிமெண்ட் தடுப்புகளை அமைப்பது, சாயில் பயோ இன்ஜினியரிங் என்ற முறை மூலம் மலை சரிவுகளில் அதிகமான மரம், செடி, புல் வகையை நடுவதன் மூலம் மண் அரிப்பு மற்றும் நிலச்சரிவை தடுக்க முடியும். மலை சரிவுகளில் அதிகமான நீர் தேங்கும் இடங்களை கண்டறிந்து குழாய் மூலம் குழாய்கள் மூலமாக அந்த நீரை வெளியேற்றுவதன் மூலம் இந்த பேராபத்தை தடுக்க முடியும் என்றார். வயநாடு பேரழிவுக்கு காரணம் என்ன? நிபுணர்கள் கருத்து. மனித தவறுகள். மேற்கு தொடர்ச்சி மலை சூழலியல் நிபுணர் குழுவின் தலைவர் மாதவ் காட்கில் கூறுகையில், வயநாட்டில் ஏற்பட்டுள்ள பேரழிவுக்கு மனித தவறும் ஒரு காரணம். இதுபோன்ற பகுதிகளில் எந்தவித மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்படக்கூடாது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அங்கு தேயிலை பயிரிடப்பட்டு வந்தது. தற்போது அங்கு தங்கும் விடுதிகள், செயற்கை குளங்கள் அமைக்கப்பட்டு அதிக அளவில் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன. பேரிடர் நடந்த பகுதியில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் குவாரிகள் இயங்கி வருகின்றன. அதுவும் சூழலியல் பிரச்சனையை கிளறிவிட்டு உள்ளது. அந்த குவாரிகள் தற்போது இயங்கவில்லை என்றாலும் அவை இயக்கிய நேரத்தில் ஏற்படுத்தியிருந்த அதிர்வலைகள் குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் அதிக மழை பெய்தபோது நிலச்சரிவு ஏற்பட வழி வகுத்திருக்க வேண்டும் என்றார். வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம்? நிபுணர்கள் கருத்து. இஸ்ரோ சொல்வது என்ன? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் இஸ்ரோ தேசிய ரிமோட் சென்சிங் மையம் சார்பில் நடத்தப்பட்ட ஆய்வின் அறிக்கை கடந்த ஆண்டு வெளியிடப்பட்டது. அதில் கூறப்பட்டிருப்பதாவது, இந்தியாவில் நிலச்சரிவு அபாயம் உள்ள முப்பது மாவட்டங்களில் பத்து மாவட்டங்கள் கேரள மாநில மாநிலத்தில்தான் உள்ளன. இந்த பட்டியலில் வயநாடு மாவட்டம் பதிமூணாவது இடத்தில் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கொங்கன் மலை பகுதியில் தொண்ணூறு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, மராட்டியம் நிலச்சரிவு அபாயம் மிகுந்தவையாகும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. வயநாடு பேரழிவுக்கு